அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. மனசை இளமையாக எப்படி வச்சுக்கிறது இப்படின்னா எல்லோருமே போராடுறோம். ஆனால் இந்த வாழ்க்கை சூழல், இயற்கை சூழல், உங்களுடைய குடும்பச் சூழல், இந்த சமூக சூழல் உங்களை வந்து இயல்பான முறையில் வாழ்றதுக்கு இல்லாமல், நீங்கள் நினைத்தது போலும் வாழ விடாமல், அவர்கள் நினைத்தது போலவும் வாழ விடாமல் உங்களுக்கு ஒரு பாதிப்பை உண்டாக்குவது தான் உங்கள் மனசை வந்து இயல்பாக இளமையாக வச்சுக்க முடியல. அப்போது எப்படி நம்மளை வந்து இயல்பாக இணக்கமாக இளமையாக வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் புரிந்து கொள்ளும் தன்மையும் நீங்கள் அதிகப்படுத்திகிட்டே வர்றப்ப உங்களால் உங்கள் மனசை இளமையாக வச்சுக்க முடியும். அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒரு ஒரு பிரச்சனை பண்ண, அதாவது குடும்பத்தில் ஒரு ஹஸ்பண்டு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, மாமியார் மாமனார் இருக்காங்க, அம்மா அப்பா பேரண்ட், இப்படி ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒன்று சொன்னால் அது எப்படி நான் ஏற்றுக்க முடியும், அது அவர் சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த ஏற்றுக்கொள்ளாமல் ஆர்கியூமெண்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு உடலும் மனமும் பாதிப்படையும். அப்போ சொன்னதெல்லாம் ஏற்றுக்கணுமா, அப்போ நான் என்ன அடிமையா அப்படின்னு ஒருத்தருக்கு தோணலாம். கரெக்டு. அப்போ நீங்கள் அடிமை கிடையாது. அவங்க சொல்கிறது வந்து அவங்களுக்கு சரி, நம்மளுக்கு தப்பு. அவங்க அப்போது நம்மளுக்கு தப்பாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு சரியாக இருக்குது. அப்போ இதை வந்து நீங்கள் எடுத்து சொன்னாலும் அவர்கள் புரிந்து கொள்ளும் இடத்தில் இல்லை, தெரிந்து கொள்ளும் இடத்திலும் இல்லை. அப்போது நீங்கள் அக்செப்ட், அதாவது அவங்க சொல்கிறத வந்து ரிசீவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிரித்து பார்த்து அதை ஒர்க் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இளமையாக வச்சுக்க முடியும் உங்களுடைய மனசை. இல்லை நீங்கள் சொன்னது தப்புன்னு ஆர்கியூமெண்ட்டுக்கு போனால் உங்கள் டிஎன்ஏல பிரச்சனை வரும். உங்கள் டிஎன்ஏல சகிப்புத்தன்மைங்கிறதே இல்லாமல் போயிடும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் அறிவே மனம்னா. இது எப்படி சகிப்பு வந்து புரிந்து கொள்ளும் தன்மையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் உருவாக்குறது அப்படின்னு பார்த்தா, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க. அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறப்ப ஒரு எம்டி இருக்காங்க, மேனேஜர் இருப்பாங்க, ஹெச்ஆர் இருப்பாங்க, அடுத்த டிஎல் இருப்பாங்க, அடுத்த ஒரு கேட்டகரியில் ரெ ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க, அடுத்து ஒரு போஸ்டிங்கில் இருப்பாங்க. இப்போ மேலேருந்து கீழே வரைக்கும் அடுத்தடுத்த கட்டங்கள் வருது. இங்கே வந்து ஒரு எம்டி சொல்கிறத மேனேஜர் கேட்கணும், மேனேஜர் சொல்கிறத டிஎல் கேட்கணும், டிஎல் சொல்கிறத ஒர்க்கர்ஸ் கேட்கணும். அப்போ இந்த சூழலில் வந்து இவங்க சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், எனக்கு இல்லாத அனுபவமும் இதுவா, நான் என் இஷ்டத்துக்கு தான் செய்வேன்னு சொன்னால் இது தப்பாக தானே போய் முடியும். அப்போது ஒரு நிறுவனத்தை உருவாக்குறவங்க எத்தனையோ ஆய்வுகள் செய்து அவங்களோட பல காம்படிஷன் பார்த்துட்டு ஒன்று உருவாக்கி அதை செய்ய சொன்னால் என்னோடய அனுபவத்தில் நான் செய்யறதுன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுறது கரெக்டாக, இல்லை அவங்க சொன்னதை செஞ்சுட்டு சரி இதில் வந்து ஒரு சில மாற்றங்கள் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சோம்னா இது கரெக்டாக வர்றக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறது கரெக்டாக? இந்த வித்தியாசப்படுத்தி பாருங்கள். எதையுமே நம்ம ரிசீவ் பண்ணி ஒர்க் பண்ணி ப்ராசஸில் போய் நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி காமிச்சா சரியாக வரும். சொல்லாததுக்கு முந்தியே நம்ம ஆர்கியூமெண்ட்டுக்கு போனோம்னா நம்ம மனம் இளமையாகவே இருக்காது, முதிர்ந்த நிலைக்கு போய்விடும். இப்போ பெரும்பாலும் நிறைய பேர்த்த பார்த்தோம்னா ஒரு சின்ன வயசாக தான் இருப்பாங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தேழு வயசு தான் இருக்கும். ஆனால் பார்த்தோம்னா ஒரு முப்பத்தைந்து வயது ஆன உருவத்தை காமிக்கும். ஏன்னா இவர்களுக்குள்ளே இருக்கிற முரண்பாடுகள் தான். அந்த முரண்பாடுகள் தான் இவங்க மனசை வந்து இளமையாக வச்சுருக்க மாட்டேங்குது. இருபத்தேழு வயசில் இருக்கிறவங்கள பார்த்தா ஒரு வேலை சொன்னால் செய்யறதுக்கு சங்கடப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு வீட்டிலேருந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஷாப்பில் போய் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வான்னு சொன்னால் இப்போ போக முடியாது, அப்புறம் போகிறேன், அப்புறமா போகிறேன், உங்கள் இஷ்டத்துக்கு போக முடியாதுன்னு இத்தனை ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அது ஏன் ரிசீவ் பண்ணிவிட்டு உடனே போக முடியல? இதுதான் அறிவே மனம்னு சொல்கிறோம். அப்போ இவங்களோட அறிவில் ஒரு வயசுலேருந்து இருபத்தேழு வயசு வரைக்கும் என்ன பதிய வச்சாங்களோ அதுதான் இவங்க மனசை இயக்குது. அப்போ இவங்க வந்து முரண்பாடோடு இருக்கிறப்ப இவங்க மனசு இளமையாக இருக்காது. அப்போது இவங்களால இயல்பாக செய்யக்கூடிய இவர்களுக்கு தேவையான செயல்கள் கூட செய்யாமல் தான் இருப்பாங்க. அப்புறம் எப்படி இவங்க மனசு இயல்பாக இருக்கும்? உதாரணத்துக்கு ஒரு இருபத்தேழு வயசு இருக்கிறவங்க ஒரு மெடிக்கல் ஷாப் போகிறதுக்கு சங்கடப்படுறாங்க. ஏன் அவங்க குளிக்கிறதுக்கு கூட சங்கடப்படுறாங்க. அப்புறம் எப்படி இவங்க உடல் சுத்தமாக இருக்கும்? நினச்சா குளிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அதாவது ஒரு கிரிட்டிக்கல், ஒரு கட்டாயம் இருக்கிறப்ப அந்த செயல் செய்கிறாங்க. அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வந்தால் தான் பாத்ரூம் கூட போகிறாங்க. பசிக்கிறது மட்டும் கணக்கில்லை, நான் ஸ்டாப்பு, அது எப்போ வேணாலும் சாப்பிடுவாங்க. அது படுக்கையில் படுத்துட்டும் சாப்பிடுவாங்க. ஏன் ஒரு சிலர் பாத்ரூம்குள்ளே போய் உட்காந்துட்டும் கூட சாப்பிட்றவங்களையும் பார்க்குறோம். அப்போ அது வந்து நான் ஸ்டாப்பாக போகுது. அப்போ அவர்களோட தேவை, அவர்களோட சுயநலம், அவர்களோட ஹாப்பினஸ்ஸு, மற்றவர்களோட உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் அவங்க செயல்படுறாங்க. ஆனால் இந்த குடும்ப சூழலுக்குள்ளே ஒரு ஹெல்ப்போ ஒரு அட்டாச்மெண்ட்டோ அவங்கக்கிட்ட இருக்காது. அவங்களுக்கு தேவைன்னா சமைச்சு கொடுப்பாங்க, இல்லைன்னா எனக்கே ஒன்றும் வேண்டாம் நான் ஏன் செய்யணும்னு கேட்பாங்க. இதுதான் மன முடக்கம். இந்த மன முடக்கம் வந்ததுன்னா செயல் முடக்கம் வரும். அப்போ இந்த மனதை வந்து இளமையாக வச்சுக்கணுன்னா உங்கள் டிஎன்ஏ, உங்களோட அறிவு பாதையில், அறிவின் அடிப்படையில் உங்கள் மனசு இயங்குது. இந்த மனசில் ஏற்பட்ட அறிவு பாதை கண்டறிந்து மாற்றி அமைச்சிட்டோம்னா உங்கள் மனசு எப்போவுமே இயல்பாக இருக்கும், இளமையாக இருக்கும். உங்களால் எல்லா இடத்துலையும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையாக டீல் பண்ண முடியும்.
உதாரணத்துக்கு எதை சொன்னாலுமே உங்களால் அக்செப்ட் பண்ண முடியாது. இப்போ உங்கள் வீட்டில் வளரக்கூட குழந்தைகளை கூட நீங்கள் பாருங்கள், ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்வி ஆயிரத்தெட்டு பதில் சொல்லும். அப்போ இது வந்து முரண்பாடு. இவங்க வந்து இவங்க வந்து இவங்களையும் இவங்க பார்த்துக்க மாட்டாங்க, இவங்க மற்றவங்களையும் பார்த்துக்க மாட்டாங்க. அப்போ இந்த போன்ற பாதிப்புகள் இருந்துச்சுன்னா மனம் இளமையாக இருக்காது, இயல்பான முறையில் இருக்காது, இயற்கையோடு இணைந்து வாழ முடியாது. அப்போ இயற்கையோடு இணைந்து வாழணும். இயற்கைங்கிறது என்ன? இந்த சமூகம். சமூ சமூகங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம குடும்பம். அப்போது அந்த குடும்பத்தில் பேரண்ட்டுக்கிட்டேயே அந்த குழந்த அட்டாச்மெண்ட் வர மாட்டேங்குது. அப்போ அடுத்தது எப்படி வெளியில் போய் ஒரு உதவி செய்யும்? அப்போது இந்த டிஎன்ஏ அறிவு பாதையில் ஏற்பட்ட அறிவை மறுசீரமைக்கிறதுக்கு தான், புதுப்பித்து கொள்ள கொள்வதற்கும் இயங்கும் தன்மைக்கும் ஒர்க்கிங் ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை
mindset knowledge therapy மூலியமாக கொடுக்கின்றோம்.